எப்படி தூங்குறான் பாரு. இன்னும் குழந்தைங்க மாதிரியே இருக்கிறாங்க.
மா ஏய் சுமதி, நில்லு. ஏய் சொன்னா கேட்க மாட்டேன்.
சீ, அசிங்கமா இல்ல? உனக்கு பின்னாடி நாங்க ரெண்டு பேர் இருக்கோம். எங்களை எவன்டி பொண்ணு கேட்டு வருவான்? நம்ம குடும்பத்தோட மானத்தை வாங்குறியே. கல்யாணத்தை பண்ணிட்டு சுத்தினா யார் கேட்க போறா? சீ, அவனை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல.
ஏய் சுமதி நில்லு, நில்லுன்னு சொல்றேன்ல. இப்ப என்ன ஆச்சு உனக்கு?
இன்னும் என்ன ஆகணும்? எனக்கு பின்னாடி பிறந்தவன் என்ன சொல்லிட்டு போறான்னு கேட்டீங்கல்ல?
கொஞ்சம் நில்லு. இப்ப என்ன பண்ணுங்கிற?
நீங்க ஒண்ணும் பண்ண வேண்டாம், முதல்ல கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
நான் என்ன உன்னை கட்டிக்க மாட்டேன் நான் சொல்றேன்? என் நிலைமை புரியாம பேசுறியே. வீடியோ கடைக்கு வாங்கின கடனையே நான் இப்பதான் அடைச்சிருக்கேன். மறுபடியும் கடன் கேட்டிருக்கேன், குடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அது வந்தோன்னா நம்ம கல்யாணத்தை முடிச்சிருவோம்.
கடன் வாங்கிட்டா கல்யாணம் செய்யணுங்கிற அவசியம் இல்ல. மக்கள் நிதி நிறுவனத்துல கொஞ்சம் கொஞ்சமா பணம் சேர்த்து வச்சிருக்கேன், அதை எடுத்து தரேன். கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
உன் பணம் எனக்கு வேண்டாம், கல்யாணத்துக்கு வேண்டிய நானே அரேஞ்ச் பண்ணிக்கிறேன்.
என்னங்க ஓ பணம் என் பணம்னு எதுக்கு இப்படி பிரிச்சு பேசுறீங்க? நாளைக்கு பேங்க்ல இருந்து பணம் எடுத்து தரேன், சீக்கிரமா கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
ம்.
என்ன பாக்குறீங்க? வாங்க.
அட்டென்ஷன்.
ம், எந்திரடா. இதுக்கு மேலையும் சாராயம் காய்ச்சுவியாடா?
காட்டுவேன், இனிமேல காட்டுவேன். உன்னால என்ன அடிக்கதான் முடியும். உன் போலீஸ் ஸ்டேஷன் என் உயிரை எடுக்க முடியாது.
இவ்வளவு விவரமா பேசுறிய, நீ செய்யற தொழில் தப்புன்னு உனக்கு தெரியல?
தப்புதான் தெரியும்.
அப்புறமும் ஏன்டா செஞ்சுக்கிட்டு இருக்கிற? விட்டு தொலைய வேண்டியதானே?
விட்டுட்டையா விட்டுட்டையா, சாராய காய்ச்சத்தை விட்டு மூணு மாசம் ஆச்சையா. ஆனா உங்க போலீஸ்காரங்க என்ன விடலையா விடலையா. என்ன மாமூல கேட்டு உயிரை எடுத்துட்டாங்கய்யா எடுத்துட்டாங்கய்யா. ஐயா, நான் சாராய காய்ச்சி மூணு மாசம் ஆச்சுன்னு கையெடுத்து கும்பிட்டையா. அப்ப கூட அவங்க என்ன விடலையா விடலையா. அதுக்காக தான் நான் சாராயம் காசுறேன். அவங்களுக்கு மாமூல் கொடுக்கறதுக்கு தான் நான் சாராயம் காசுறேன் ஐயா. என் பொண்டாட்டி தாலி வித்து கூட அவங்களுக்கு மாமூலு கொடுத்துட்டேயா மாமூலு கொடுத்துட்டேயா. உங்க போலீஸ்காரங்களை மாமூல் வாங்க கொடுத்ததை நிறுத்துங்க ஐயா. நான் சாராய காசுறதை நிறுத்திடுறேன் நிறுத்திடுறேன் நிறுத்திடுறேன்.
போயா.
ரெடி அந்த கம்ப்ளைண்ட.
என்னங்க சார்?
சீக்கிரம் டாக்டருக்கு ஃபோன் பண்ணுங்க. உடனே பாடியை போஸ்ட்மார்ட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க. பப்ளிக் யாரையும் உள்ள அலோவ் பண்ணாதீங்க. Mind it. Yes sir.
அட பாவி, நீ நல்லா இருப்பியாடா? அதை செய்யற இதை செய்யறேன்னு சொல்லிட்டு எங்க பணத்தை எல்லாம் ஏமாத்திட்டு மேல போயிட்டியடா பாவி.
வேண்டாடி வேண்டாடி சொன்னா கேட்டியாடி? இப்ப நம்மள ஏமாத்திட்டு ஒரே அடியா போய் சேர்ந்துட்டா எப்படி நம்ம பொண்ணு கல்யாணத்தை நடத்துறது?
இப்படி நடக்கும்னு யாருக்குங்க தெரியும்?
சார் இருக்காரா?
இருக்கார், போங்க.
Good morning sir.
என்னையா விஷயம்?
சார், சுமதின்ற பொண்ணும் நானும் காதலிச்சோம். கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இருந்தோம். மக்கள் நிதி நிறுவனத்துல பணம் போட்டிருந்தா அதை எடுக்க போனவன் திரும்பி வரவே இல்லை சார்.
ஐயா, எம்டி கடன் தொல்லை தாங்க முடியாம கைப்பட லெட்டர் எழுதி வச்சுட்டு தூக்கு போட்டு செத்துட்டாரு. எல்லாரும் பணம் வேணும்னு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. நீங்க என்னடானா பொண்ணை காணோம்னு கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கீங்க. எங்கேயாவது போயிருப்பா, நல்லா தேடி பாரியா, கிடைப்பாவ.
சார், எல்லா இடத்துலையும் தேடிட்டேன், கிடைக்கவே இல்லை சார். சார், எனக்கு என்னமோ அந்த ஃபைனான்ஸ் கம்பெனி மேல தான் டவுட்டா இருக்கு.
ஏமன், அப்ப நாங்க பார்த்ததெல்லாம் பொய்யுங்கிறியா?
சார், என் நிலைமையை கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க சார்.
ஏயா, நீ கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்த, கொடுத்துட்டு போயா.
ம்.
என்ன என்ன என்னம்மா அது? பயப்படாதீங்க. ஏய், ஆ நீங்க உட்காருங்க உட்காருங்க. வயசானவங்க எழுந்திருக்கூடாது, உட்காருங்க. ஆ நல்லா இருக்கு. வயசுல சம்பாதிச்சு கட்டின வீடுன்னு நினைக்கிறேன். அமைதியான குடும்பம், அழகான வீடு. ஆனா வீட்டுல சீக்கிரம் ஓட்ட விழுந்துடும் போல இருக்கு. புரியல? அதான் நீ கொடுத்த கம்ப்ளைண்ட்.
என்ன நடந்தாலும் சரி, நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தது கொடுத்தது தான், அதுல இருந்து பின்வாங்க மாட்டேன்.
நீ பின்வாங்க மாட்ட தம்பி, ஆனா என் பசங்க வாங்கிடுவானுங்களே உன் கையை காலை எல்லாம். நீ கொடுத்த கம்ப்ளைண்ட்டை பார்த்துட்டு போலீஸ்காரங்க என் வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி உன் வீடு இருக்காது. என்ன பாக்குற? கை கால்ல இருந்து கடகால் வரைக்கும் பேத்து எடுத்துருவானுங்க. என்ன ஏன்பா பாக்குற? பின்னால பாரு. அன்பான அம்மா, வயசான அப்பா, வயசுக்கு வந்த தங்கச்சி, உயிரோட இருக்கிறவங்கள பாருடா. போனவங்களை பத்தி உனக்கு என்னடா கவலை?
எங்க வீட்டுக்கு வந்து எங்களே மிரட்டுறியா? இதுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். என்ன மிரட்டினாலும் சரி, கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்க மாட்டேன்.
டேய் குசுடா குசுடா நீ. நான் கண்ணு மூடி கண்ணு திறக்கிறதுல உன் குடும்பமே காலி ஆயிடும். ஜாக்கிரதை. டேய், இன்னும் அரை மணி நேரத்துல நீ கொடுத்த கேஸை வாபஸ் வாங்கணும். இல்ல வருவானுங்க, வெட்டுவானுங்க, போவானுங்க.
என்னடா இதெல்லாம்? இந்த கொலைகார பாவிங்க கிட்ட நீ எப்படிடா மாட்டின? டேய் சந்துரு, இவங்க சாவகாசம் உனக்கு வேணாம்டா. கொடுத்த கம்ப்ளைண்ட வாபஸ் வாங்கிடுறா.
அவனை ஏண்டி கெஞ்சுற? நம்ம எல்லாத்தையும் துண்டு துண்டா வெட்டி போடுறத பார்க்கணும்னு அவன் ஆசைப்படுறான். விடுடி.
நான் வயசுக்கு வந்த பொண்ணுன்னு அவங்களே சொல்லிட்டாங்க. அப்பா அம்மாவை வெட்டி கொன்னுடுவாங்க. என்ன எப்படி கொல்வாங்கன்னு உனக்கே தெரியும். உன் முடிவை நீ சொல்லிடு. எங்க முடிவை நாங்க எடுத்துக்கிறோம்.
எவன் கையாலே வெட்டுப்பட்டு சாகிறத விட நாங்கெல்லாம் மானத்தோடய செத்து போயிடுறோம்டா.
உங்களுக்கு கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்கணும், அவ்வளவுதானே? வாங்கிட்டு வரேன்.
Ah, good morning.
Good morning sir.
What's the matter?
Sir, இந்த பொண்ணு பேர் சந்திரா. என்கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க.
கம்ப்ளைண்ட் தானே, நீங்களே டீல் பண்ணலாமே.
நோ சார், இதுல நம்ம டிபார்ட்மெண்ட் சம்மந்தப்பட்டிருக்கு.
ஐ சி.
உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ண தான் வந்திருக்கேன். ஏமா, நீங்க கொடுத்த கம்ப்ளைண்ட் அப்படியே சொல்லுங்க.
நடந்தது என்னன்னு விவரமா சொல்லுமா.
என் வீட்டுக்கார் செத்து ஆறு மாசம் ஆச்சு. எனக்கு ஒரு கை குழந்தை இருக்கு. அந்த குழந்தைய வச்சுக்கிட்டு என்னால எங்க வேலைக்கு போக முடியல. அந்த குழந்தைய காப்பாத்துறதுக்காக நான் விபச்சாரம் செஞ்சேன், தப்புதான். எந்த குழந்தைய காப்பாத்துறதுக்காக தப்பு செஞ்சனோ அந்த குழந்தை இப்ப உயிரோட இல்ல, உயிரோட இல்ல, உயிரோட இல்ல.